பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கானானிய ஸ்திரீ தன் மகளை ஒரு அசுத்த ஆவி வேதனைப்படுத்துவதால் அவளுக்கு உதவ வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தாள். அவள் முதலாவது ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூறினாள். சீஷர்கள் அவளை தடுத்தார்கள். ஆனால் அவள் பின்வாங்காமல் தான் நின்ற நிலையிலேயே நின்று ஆண்டவரை கூப்பிட்டாள். மிகுந்த பணிவுடனும் விசுவாசத்துடனும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவள் விண்ணப்பம் செய்கிறவளாய் காணப்பட்டாள். ஆண்டவர் இயேசு அவளின் விசுவாசத்தை கண்டு அவளை புகழ்ந்து பேசுகிறார். அவர், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது என்று கூறுகிறார். அந்த தாயின் விண்ணப்பத்தில் பணிவு, தாழ்மை, தைரியம், உறுதி ஆகியவற்றுடன் விவேகமும் காணப்பட்டதை பார்க்கிறோம். இவை எல்லாமே அவளுடைய விசுவாசத்தின் வெளிப்பாடுகளே ஆகும். தேவன் அவள் விசுவாசத்தை புகழ்ந்தார். மனுஷனுடைய விசுவாசம் மாத்திரமே தேவனை பிரியப்படுத்த முடியும் என்பதை அறிந்து கொள்கிறோம். மனிதன் பாவியாயிருக்கிறான். பாவத்தின் தண்டனையான நரகத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறான். மனிதனை நேசித்த தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து 33.5 வருஷம் இந்த உலகத்திலே ஜீவித்து கடைசியிலே நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவர் பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் மன்னிப்பை அருளி செய்கிறவராக இருக்கிறார். ஆம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறபடி நீங்களும் அவரில் விசுவாசம் வைத்தால் இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.